இதுதான் ஒளியறதுக்கு சரியான இடம். இங்கே ஒளிஞ்சுக்கிடுவோம். போனால் எப்படி நம்மளை கண்டுபிடிக்கான்னு பார்ப்போம். ஐயோ என்ன இது, திடீர்னு தலை சுற்றுது, மயக்க மயக்கமாக வருது. ஐயையோ ஐயையோ. ஏய் கவிதா, இந்த ரூமுக்குள்ளே தான் நீ எங்கேயோ ஒளிஞ்சிருக்க. நான் வந்துட்டேன், உன்னை கண்டுபிடிச்சே தீருவேன். என்ன எங்கேயும் காணும், எங்கே தான் போயிருப்பாவா? என்னங்க எங்கள் கவிதா அங்கே வந்தாளா? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது, ஆளையே காணும்.
என்னங்க சொல்கிறீங்க? எங்கள் புவனாவையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆளையே காணுங்க. இவ்வளோ ரெண்டு பேரும் தான் எங்கேயும் போவாளுவோ வருவாளுவோ, எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் தெரில. இங்கே வரவும் இல்லையா வீட்டுக்கு. நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பான்னு நினச்சிக்கிட்டுல உங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் புறப்பட்டுட்டு இருக்கேன்.
கூப்பிட்டீங்களா ஃபாதர்?
ஆமாம், கூப்பிட்டேன். என்னமோ ரொம்ப நல்லவா மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்ட. இந்த பாரு, நீ பண்ணுற சேட்டையெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். நான் ப்ரேயர் பண்ணும்போது என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. இந்த பாரு, இந்த சேட்டை நிப்பாட்டு. அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொண்டு அவங்க வீட்டில் விட்டுறதுக்கு வழியை பாரு. நீ நற்கதி இடம், உனக்கு நற்கதி கிடைக்கிறதுக்கு ஆண்டவர்கிட்ட நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நீ கெடுத்துடாத. ஆண்டவரோட கோபத்துக்கு ஆளானா என்ன நடக்கும் தெரியுங்களா? பார்த்துருக்கல்ல நீ? ஆ?
அறிவேன் ஃபாதர், அறிவேன். அந்த குழந்தைகளை கொண்டு நான் விடுறதுக்கு விட்டுருந்தேன் ஃபாதர். கொஞ்சம் புத்தி தடுமாறி இப்படி பண்ணிட்டேன்.
முதல்ல அதை செய், அதுக்கப்புறம் என்னை வந்து பார்.
செய்கிறேன் ஃபாதர், வர்றேன் ஃபாதர்.
ஆண்டவரே, அவருக்கு மு அவளுக்கு முக்தியை கொடும் ஐயா, முக்தியை கொடும். ஏதோ புத்தி தடு மாதிரி பண்ணிட்டான்.